எல்லாருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நூற்றி எழுபத்தி எட்டாவது எபிசோடாக்கும். இந்த புக்கு ரிவ்யூவை சம்மந்தித்த வரைக்கும் இருபத்தெட்டாவது வீடியோ. ஓகேயா? இதுக்கு முந்தின வீடியோவில் ஏழாவது அத்தியாயத்தில் ஃபஸ்ட்டு ஹாஃப் பார்த்தோம். அப்போ இந்த வீடியோவில் ஏ அதே அத்தியாயத்தில் செகண்ட் ஹாஃப் பார்த்து இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். ஓகேயா? இதில் அப்போ நேற்றுக்கு நம்ம பார்த்ததில் கொஞ்சம் சயின்ஸ் எல்லாம் இருந்தது. அப்போ அதனால் அதோட கடைசியாக முக்கியமான ஒரு சென்டென்ஸு நான் என்ன சொன்னேங்கிறத இன்னொரு தடவை சொல்லிட்டு நம்ம புதிய மேட்ருக்கு உள்ளே போகலாம். அதாவது நம்ம கான்ஷியஸ் மைண்டுங்கிறது புற உலகத்தோட கனெக்டட் ஆகிருக்கிறது எப்படி? பஞ்சேந்திரியங்கள் வச்சு, ஐம்புலன்கள் ஐம்புலன்கள் வழியாக தான் வெளி உலகத்தில் இருக்க விஷயங்களை எல்லாம் நம்ம மன் நம்ம கான்ஷியஸ் மைண்டு கிரகிச்சு எடுக்குது. அது ஒரு பாயிண்ட். அடுத்தது கிரகிச்சு எடுத்து என்ன பண்ணுது? நம்ம மூளைக்கு அனுப்புது. மூளை அதுக்கேற்ற மாதிரி நம்ம மசில்ஸுக்கு, மற்ற உடம்புல இருக்க ஆர்கன்ஸுக்கெல்லாம் ஆர்டர் கொடுக்குது. அதுக்கேற்ற மாதிரி அது நடத்துது. ஓகே, அது ஒன்று. அதே சமயத்தில் இன்னொரு புது ஐடியாவும் நம்ம பார்த்தோம். அது என்ன ஐடியா? அதாவது அதே பிரெயின் நம்ம இரைப்பைக்கு பின்னாடி இருக்கிற ஒரு ஆர்கன், ஆர்கன்னா ஒரு கேங்லியான். கேங்லியான்னா நிறைய நர்வ்ஸ் எல்லாம் போட்டு ஒரு உருண்டையாக ஒரு ஒரு சப்பாத்தி மாவு குழச்சி வச்சா ஒரு ஒரு பால் பண்ணுறோம்ல அந்த மாதிரி. ஆனால் ரொம்ப ரொம்ப சின்னது, அவ்வளோ பெருசாலாம் கிடையாது, ரொம்ப சின்னது. அதுக்கு கேங்லியான்னு பேர். அந்த கேங்லியானுக்கு சயின்டிஃபிக்கலாக கொடுத்துருக்க பேர் என்ன? சோலார் பிளெக்ஸஸ். அப்போது அந்த மூளை சோலார் பிளெக்ஸஸ்க்கும் அதே இன்ஃபர்மேஷனை அனுப்புது. இந்த சோலார் பிளெக்ஸஸ்ங்கிறது ச நம்ம ஆழ் மனசோட பிரெயின் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நமக்கு உள்ள பிரெயின் இருக்குது மூளை, ஆழ் மனசுக்குன்னு தனி ஒரு மூளை, அந்த மூளைக்கு பேர் தான் சோலார் பிளெக்ஸஸ். அப்போது நார்மலாக என்ன நடக்குது? நம்ம ம கான்ஷியஸ் மைண்டு, சாதாரண நம்மளோட மனசு வெளியே புற உலகத்திலிருந்து விஷயங்களை ஐம்புலன்கள் வழியாக உள்ளே கிரகிச்சு மூளைக்கு அனுப்புது. அந்த மூளை ஆர்டர் பண்ணி நிறைய விஷயங்களை நடத்துது. அதுதான் வாலண்டரி ஆக்ஷன். அது அதுக்கு மேலே இந்த மூளை வேறொரு விஷயம் செய்யுது. என்னது? அது அதோட ப்ளூ பிரிண்ட்டு இன்னொரு காப்பியை சோலார் பிளெக்ஸஸ்க்கு அனுப்புது. சோலார் பிளெக்ஸஸ் வழியாக சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு, ஆழ் மனசுக்கு போகுது. அப்போ ஆழ் மனசு அதை என்ன ப்ராக்டிக்கலாக செஞ்சு முடிக்க பார்க்குது. இதில் கான்ஷியஸ் மைண்டும் சப்கான்ஷியஸ் மைண்டும் ஒரு ஒருங்கிணைஞ்சு வேலை செஞ்சால் ஈஸியாக வேலைகள் நடக்குது பாசிட்டிவாக.
எப்போ அது நடக்காமல் போகுது? நம்ம நிறைய பிரார்த்தனை பண்ணுறோம், ஆனாலும் நம்ம எல்லா பிரார்த்தனையும் பலிக்கிறது இல்லை இல்லையா? நம்ம எத்தனையோ ஆசைப்படுறோம், எல்லா ஆசைகளும் நடக்கிறதில்லை, நிறைவேறதில்லை. ஏன்னா அங்கே கான்ஷியஸ் மைண்டுக்கும் சப்கான்ஷியஸ் மைண்டுக்கும் இடையில ஒரு பிளவு ஏற்படுது. அதாவது சப்கான்ஷியஸ் மைண்டு நம்மளை குணப்படுத்தணும், நம்மளை நல்லா வாழ வைக்கணும்னு ஆசைப்படுது. அதுக்கேற்ற மாதிரி அது வேலை செஞ்சுக்கிட்டே இருக்குது, ராயும் பகலும் இருபத்தி நாலு மணி நேரமும். ஆனால் நம்ம சில சமயம் இந்த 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 காலத்தில் பாருங்கள், எதுக்கு எடுத்தாலும் கூகுளில் போங்க, சை சயின்ஸில் ப்ரூவ் பண்ணியிருக்காங்களா அப்போ தான் அதை நம்புவேன். தொட்டதுக்கும் பிடிச்சதுக்கும் எல்லாம் சயின்ஸிலேருந்து உங்களுக்கு டேட்டா வேணும், இது எக்ஸ்பெரிமெண்ட் வேணும், அதில் ப்ரூஃப் இருந்தால் தான் நான் இதை நம்புவேன் அப்படின்னா, சரி, அந்த காலத்துலலாம் நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் வழி வழியாக வாய் வழியாக சொன்னது தான். அவங்க எந்த சயின்ஸ் எந்த லெபார்ட்ரிக்கும் போகல, எந்த சயின்ஸு ரிசல்ட்டும் பார்க்கல, அதை அவங்க நம்புனாங்க, அதனால அவங்களுக்கு நல்லது நடந்தது. ஆனால் இந்த காலத்தில் ஒரு சின்ன ஜலதோஷம் வந்தாலும் கோ டு கூகுள், கூகுள் அதில் க கண்டுபிடி என்னென்ன காரணம்னு கூகுள் சொல்லும். அந்த மாதிரி சயின்ஸ் பேஸ்டு எவிடன்ஸில் நெகட்டிவாகவும் வரலாம், பாசிட்டிவாகவும் வரலாம். அப்போ சயின்ஸ் பேஸ்டு எவிடன்ஸை நம்ம மனசு எடுக்கும்போது, மனசு எடுக்கும்போதுனா நம்ம கான்ஷியஸ் மைண்டு எடுக்கும்போது அது சப்கான்ஷியஸ் மைண்டுக்கோட ஆப்போசிட் டைரக்ஷனில் வேலை செய்யுது. சப்கான்ஷியஸ் மைண்டு நம்மளை வாழ வைக்கணும், பாசிட்டிவாக நல்ல வழியாக இவனை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுது. அப்போது நெகட்டிவாக அதை பிடிச்சி கீழே இழுக்கிற மாதிரி இந்த சயின்ஸ் பேஸ்டு எவிடன்ஸாக கொண்டு வந்த போட்டு சப்கான்ஷியஸ் மைண்டுக்குள்ளே போட்டுக்கிட்டே இருந்தோம்னா சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு ஹெல்ப்லெஸ் ஆகிடும், நிராத நிராயுத பாணி ஆகிடும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம அனுப்புகிற ப்ளூ பிரிண்ட்டு அந்த மாதிரி, சரி அந்த ப்ளூ பிரிண்ட் வழியே போவோம் அப்படின்னு சப்கான்ஷியஸ் மைண்டு நினச்சிடும். அதனால தான் சொல்கிறோம், கே நல்லதே கேட்கணும், நல்லதே பேசணும், நல்லதே உள்ளே வா உள் வாங்கணும். ஓகே, ஒரு நெகட்டிவ் தாட்டும் நமக்கு உள்ளே போகக்கூடாது. போச்சுன்னா டேஞ்சர். எஸ்பெஷலி இதில் சரி இதில் வந்து நம்ம அதாவது ச நம்ம நேற்றுக்கே கொஞ்சம் பார்த்தோம், நம்ம உடம்புல கோடானு கோடி செல்ஸ் இருக்குது, கண்ணுக்கு தெரியாத சின்ன சின்ன செல்ஸ் இருக்குது. ஒவ்வொரு செல்லுக்கும் அதுக்குண்டான புத்தி உண்டு. அது இல்லாமல் எ பாடியில் இருக்க எல்லா செல்ஸுக்கும் சேர்ந்து ஒரு கலெக்டிவ் புத்தி உண்டு.
குரூப் இன்டெலிஜென்ஸ்னு பேர். இண்டிவிஜுவல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் குரூப் இன்டெலிஜென்ஸ்னு சொல்லுவாங்க. இப்போது இப்போ ஒரு வீட்டில் நாலு பேர் இருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு அபிப்பிராயம் உண்டு. ஆனால் நம்ம நாலு பேருக்கு நாலு அபிப்பிராயம் இல்லை, பத்து அபிப்பிராயம் கூட இருக்கலாம். ஆனால் அந்த எல்லாத்தையும் சேர்த்து எடுத்து அந்த வீட்டு தலைவன் இல்லைன்னா தலைவி ஒரு டிசிஷனுக்கு எடுக்கிறாங்க, ஒரு முடிவுக்கு வராங்க. ஓகே, இதுதான் நல்லது, இதை செய்வோம். அப்போ அந்த ஃபைனலாக டிசிஷன் எடுக்கிறதுக்கு பேர் குரூப் இன்டெலிஜென்ஸ். அப்போது நம்ம உடம்புலையும் இந்த இன் செல்ஸுக்கு ஒவ்வொரு செல்லுக்கும் ஒரு தனி இன்டெலிஜென்ஸ் புத்தி உண்டு. நம்ம ஃபுல் பாடிக்குமே ஒரு கலெக்டிவ் இன்டெலிஜென்ஸ் உண்டு. ஓகேயா? அப்போது அ அதை அது அதை நம்ம எப்போவுமே பாசிட்டிவாக வச்சுக்கணும். சயின்டிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, சரி, இந்த செல்ஸ் எல்லாம் நம்ம உடம்புல இருக்க செல்ஸ் எல்லாம் நம்ம பிறந்தப்ப இருக்கிற செல்ஸே கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம ஹோல் பாடியில் இருக்க செல்ஸுமே ரினியூ பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரினியூ பண்ணுறேன்னா என்ன அர்த்தம்? சரி, இந்த ஒரு செல்லு வேலை செஞ்சு உழைச்சி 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 அது சக்தி இல்லாமல் போகும்போது அது டெட் ஆகிடும். அதை தூக்கி எறிஞ்சிட்டு புது செல்ஸு நம்ம உடம்பே உண்டாக்கும். அப்போது பதினோரு மாதத்துக்கு ஒரு தடவை புது புது செல்ஸ் எல்லாம் உண்டாக்கி தான் நம்ம உடம்பு அவ்வளோ தெம்பாக இருக்குது. அது வந்து நே இயற்கையோட விதி. அப்படி இருக்கும்போது அதனால தான் அந்த காலத்திலேயே ஆளுங்க சொல்லி வச்சாங்க, முன்னோர்கள்லாம் பெரியவங்க மகான்கள்லாம் சொல்லி வச்சாங்க, உன் வாழ்க்கை உன் கையில் அப்படின்னு. இப்போ நிறைய பேர் இதை வச்சுட்டு விதண்டாவாதம் பண்ணுறாங்க. நம்ம நீங்கள் வந்து தலையெழுத்தை நம்புறீங்களா, அதோ இதை நம்புறீங்களா? த தலையில் எழுத்து த ஒவ்வொருத்தனும் பிரம்மன் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் தலையில் எழுதி அனுப்புகிறான் அப்படின்னு சொல்கிறீங்க. அதுக்கப்புறம் உன் க உன் வாழ்க்கை உன் கையில்னு சொல்கிறீங்க. அப்போ ஒரே குழப்பமாக இருக்கே, இதில் ரெண்டில் எது சரி? அதுக்குண்டான ஆன்சர் நான் கிளியராக இங்கே கொடுக்குறேன். அதாவது நான் புரிஞ்சுக்கிட்ட விதத்தில் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது செல்ஸுக்கு டிஎன்ஏ இருக்குது, குரோமோசோம்ஸ் இருக்குது, ஜீன்ஸ் இருக்குது. ஜீன்ஸ் வழி தான் நம்ம உடம்பை உண்டாக்குது சப்கான்ஷியஸ் மைண்டுன்னு முந்தின வீடியோவில் பார்த்தோம். அது ச கரெக்டு தான். அப்போ நமக்கும் ஒரு தலையில் எழுத்து உண்டு. ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கும் போதே ஒரு தலையில் எழுத்தை ஒரு பேட்டர்னை கொண்டு தான் வருது. அதுதான் தலைவிதி, டெஸ்டினி, தலையெழுத்து அப்படிங்கிறோம். ஆனால் அந்த இந்த பதினோரு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த செல்ஸ் எல்லாம் புதுப்பிக்கிறாங்கல்ல, நம்ம உடம்பே புதுப்பிக்குதுல்ல, அப்படி புதுப்பிக்கும்போது நமக்கு வேணுங்கிற ரீதியில் நம்மளால் தாட் ப்ராசஸை கொண்டு வந்து நம்ம உடம்பை அல்லது நம்மளோட வாழ்க்கையை மாற்றிக்கவும் நம்மளால் முடியும்.
அது சரி, நம்ம கடவுள் வந்து விலங்குகளுக்கு அஞ்சு அறிவு கொடுத்தாரு, நமக்கு ஆறு அறிவு கொடுத்துருக்காரு. ஆறாவது அறிவுங்கிறது பகுத்தறிவு. பகுத்தறிவுனா என்ன? ஒரு ஃப்ரீ will. அதுக்கு பேர் தான் ஃப்ரீ will. அதாவது நம்மளுக்கு சிந்தனை பண்ணி எது சரி எது தப்புன்னு நம்ம நினச்சி அதை கணக்கு பண்ணி நம்ம மனசுக்கு எது பிடிக்குதோ, நம்ம மனசு எது சரின்னு சொல்லுதோ அந்த வழியில் போனால் விதியையும் மதியால் வெல்லலாம். விதி இருக்குது, விதி இல்லைங்கள, விதி இருக்குது. ஏன்னா நம்ம பிறக்கும்போதே ஒரு சோல் பிளானிங்கில் தான் வந்திருக்கோம். ஆனால் அதையும் நம்மளால் ஓரளவுக்கு மாற்ற முடியும். அதுக்கு பேர் தான் ஆறறிவு, பகுத்தறிவு, அல்லாட்டினா ஃப்ரீ will. Free வில்னா சரி, ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இப்போ நம்ம இப்படி மெயின் ரோட்டில் போகிறோம், ரெண்டு ரோடு வருது, ரெண்டாக பிரியுது, வலது சைடு ஒன்று, இடது சைடு ஒன்று. நமக்கு தெரியல வலது சைடு போனால் நம்ம டெஸ்டினேஷன் வருமா, இடது சைடு போனால் வருமானு தெரியல. அப்போது இங்கே இந்த நடுவில் இருக்கும்போது நமக்கு வலது சைடு போகிறதுக்கும் ரைட் இருக்குது, இடது சைடு போகிறதுக்கும் நமக்கு ரைட் இருக்குது. ரெண்டு சாய்ஸ் நம்ம முன்னாடி இருக்குது. அதில் எதை நம்ம தேர்ந்தெடுக்கிறோங்கிறத வச்சு அந்த தேர்ந்தெடுக்கிற கெப்பாசிட்டிக்கு பேர் தான் ஃப்ரீ will. அப்போ அந்த ஃப்ரீ வில்லை உபயோகித்து இப்போ லெஃப்ட்டுக்கு போனால் நடக்கிறது தான் நம்ம தலைவலி தலைவிதி ஆனால் கூட நம்ம ரைட்டுக்கையும் போகலாம். ரைட்டில் போய் நம்ம வாழ்க்கையை நமக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கலாம். அதை தான் விதியையும் மதியால் வெல்லலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேயா? ஸோ இது இதுக்கெல்லாம் யார் துணை நிற்பா? நம்ம ஆழ் மனசு தான் நம்மளை நம்மளை ந நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஓகேயா? ம் அதனால தான் நல்லதே பாரு, நல்லதே கேளு, நல்லதே சிந்தி சிந்திச்சிரு, எப்போவுமே பாசிட்டிவாக இருக்கு. இப்போது இந்த காலத்துலலாம் எதுக்கு எடுத்தாலும் இப்போ டாக்டர்கிட்ட போகிறோம், ஒரு என்ன கால் பிளாடரில் இல்லைன்னா கிட்னியில் ஒரு ஸ்டோன் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். உடனே வீட்டுக்கு வந்து இல்லைன்னா அங்கேயே உட்காந்து மொபைலில் கூகுளில் பார்த்து நோண்டி எடுத்து, கூகுளில் பலதும் நல்லதும் சொல்லுவான், நெகட்டிவாகவும் சொல்லுவான். நம்ம புத்திக்கு என்ன போகும்? அந்த நெகட்டிவ் தான் போகும். அந்த நெகட்டிவ் எல்லாம் எடுத்து உள்ளே போட்டுக்கிட்டோம்னா சப்கான்ஷியஸ் மைண்டு, நம்ம ஆழ் மனசு நம்மளை நே நேர ஆக்கணும்னு நினச்சா கூட இந்த உள்ளே போகிற ஃபீட், அதாவது எவிடன்ஸு, அதாவது சயின்ஸ் பேஸ்டு எவிடன்ஸ். இது சயின்ஸு, கூகுளில் சொல்கிறது சயின்ஸு, புஸ்தகத்தில் வாசிக்கிறது சயின்ஸு, அப்போ அதுதானே கரெக்டு அப்படின்னு நம்ம நினச்சி நெகட்டிவிட்டியெல்லாம் உள்ளே போட்டுக்கிட்டோம்னா அப்புறம் நம்ம சப்கான்ஷியஸ், நம்ம ஆழ் மனசுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் எதை போட்டிங்களோ அதைத்தான் அது நிறைவேற்றுமே தவிர அதுக்காக உண்டான லைஃப் வேர்டு உண்டான ஒரு சக்தியை அதால் ஒன்றும் வெளிக்கொண்டு வர முடியாது.
இதில் ஒட்டுமொத்த ஆள்கார் நான் பார்த்த வரைக்கும் இப்போ நைன்டி நைன் பர்சன்ட் ஆள்கா தொண்ணூத்தொம்பது சதமானம் ஆளுங்களுக்கு பாடியை பற்றி என்னமோ ரொம்ப லேட்டஸ்ட்டு டெக்னாலஜியெல்லாம் இருக்குது, எம்ஆர்ஐ ஸ்கேன் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, எல்லா எல்லா ரிசல்ட்டும் அதோட இன்டர்பிரட்டேஷன்லாம் கூகுளில் வருது. ஆனாலும் நெகட்டிவ் நெகட்டிவாக அவங்க சிந்தனை பண்ணுறதுனால தான் அவங்க உடம்பு அவங்க உடம்போட ஆரோக்கியம் பாழாக போகுது. சயின்ஸு, எவிடன்ஸு, ரிசல்ட்டு, எக்ஸ்பெரிமெண்ட்டு, அது இதுன்னு அதுக்கு பின்னாடி போகிறதுனால தான் அவங்க ஹெல்த்து ப பயங்கரமாக பாதிக்கப்படுது. ஓகேயா? இதில் இங்கே ரெண்டு எக்ஸாம்பிள் சொல்கிறாரு. ஒன்று, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் நாட்டிலஸ் நாட்டிலஸ் மேகசின் அப்படின்னு ஒரு பத்திரிகையில் வந்த ஒரு உண்மையான நிகழ்ச்சி. அதாவது ஒரு ஒரு பையனுக்கு அவனோட முதுகெலும்பில் டிபி வந்துருச்சு. முதுகெலும்பில் டிபி வந்துச்சுன்னா, நான் சொல்லியிருக்கேன், முதுகெலும்பில் ரெ ரெண்டு பக்கமும் நிறைய நர்வ்ஸ் முதுகெலும்புலேருந்து கிளம்பி உடம்பு பூரா போகுது. அப்போ அந்த ஃபைனல் கார்டில் டிசீஸ் வந்து டிபி வந்ததுனால அதுக்கு வந்து பாட்ஸ் டிசீஸ்னு பேர். அந்த டிசீஸ் வந்ததுனால அவன் கை காலெலாம் முடங்கி போச்சு. அவனால் ரெண்டு காலால் நிற்க முடியாது, அவனுக்கு அந்த சக்தியே இல்லை. இப்போ மிருகங்களை மாதிரி நாலு காலில் தான் அவன் நடக்கிறான். ஓகேயா? அந்த மாதிரி ரொம்ப உடம்பு முடங்கி போன போன ஒரு உடம்பு கடை தான் அவனுக்கு இருக்குது. அப்போது ஆனால் அவன் டாக்டர் சொல்லிட்டாரு, இன்க்யூரபிள். இன்க்யூரபிள்னால் இதை சரி பண்ண முடியாது, ஏன்னா உனக்கு அந்த மாதிரி ஒரு வியாதி வந்துருச்சு, இனிமேல் அது ஒன் அது டேமேஜ் ஆயிடுச்சு, அதனால் இனிமேல் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு டாக்டரே சொல்லிட்டார். ஆனால் இந்த பையனுக்கு மற்றவங்களையெல்லாம் பார்க்கும்போது ஆசையாக தானே இருக்கும். மற்றவங்களாம் நேராக நிமிர்ந்து வாட்ட சாட்டமாக கை காலை வீசி நடக்கிறாங்க, ரெண்டு காலால் நடக்கிறாங்க. நான் வந்து ஒரு மிருகத்தை மாதிரி நான் மிருகம் போல் நாலு காலில் நடக்கிறேன், என்னால் நிமிர்ந்து நிற்க முடியல அப்படிங்கிற ஒரு மனசில் வேதனை இருந்தால் கூட நானும் நாலு பேர் மாதிரி மற்றவங்கள மாதிரி நிமிர்ந்து நடக்கணும் அப்படிங்கிற ஒரு வேகம் அவன்கிட்ட இருந்தது. அதனால அவன் என்ன சொன்னான், அவன் என்ன செய்கிறான், தினமும் ச படுக்க போகிறதுக்கு முன்னாடியும் காலையில் எந்திரிக்கும் போதும் அவன் பிரார்த்தனை பண்ணுறான். ப்ரேயர் மெத்தட், நிறைய மெத்தட் நம்ம பார்த்தோம். ஓகே, அதில் அவன் வந்து பிரார்த்தனை பண்ணுறான். அவன் எப்படி பிரார்த்தனை பண்ணுறான்? I am whole, perfect, strong, powerful, loving, harmonious and happy. இதுதான் அவனோட ப்ரேயர்.
அப்போ ஓ my சப்கான்ஷியஸில் மைண்ட், என்னோட என்ன ஸ்பைனல் கார்டு, என்னோட முதுகெலும்பை நேரே ஆக்கு, எனக்கு எனக்கும் ரெண்டு காலால் நிற்கணும், அந்த மாதிரியெல்லாம் அவன் பிரார்த்தனை பண்ணலை. இதே இதே மாதிரி நே நே முன்னாடியும் பல வீடியோக்களில் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா அவங்கெல்லாம் பிரார்த்தனை பண்ணுற விதம் எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் நமக்கும் கரெக்டாக பிரார்த்தனை பண்ண முடியும். ஓகே, நமக்கு என்ன, ஐயோ ஐயோ எனக்கு கிட்னியில் ஸ்டோன் வந்துருச்சு, ஸ்டோன் மாறணுமே ஸ்டோன் மாறணுமே ஸ்டோன் மாறணுமே, மாற்றி கொடு மாற்றி கொடு என்ன அப்படி பிரார்த்தனை. I am happy, I am healthy, இப்படி தான் அவன் பிரார்த்தனை பண்ணியிருக்கான். See, many times a day, ஒரு நாளைக்கு நிறைய தடவை அவன் இப்படி அஃபர்மேஷன் அஃபர்மேஷன் மெத்தட். எப்படி இந்த வார்த்தைகள்லாம் எல்லாத்துக்குமே புரிகிற வார்த்தைகள் தான். I am whole, I am ஹோல்னா என் நானும் மற்றவங்க மனுஷனை மாதிரி நிமிர்ந்து நடக்கிறேங்கிறதுக்கு அர்த்தம். Okay, I am whole, perfect, strong, powerful, loving, harmonious and happy. இதை வந்து தூங்கிறதுக்கு தூங்கிறதுக்கு முன்னே நைட்டில் நிறைய தடவை சொன்னான், காலையில் எந்திரிச்சதும் நிறைய தடவை சொன்னான். இது ஒன்று. அதுக்கு மேலே மற்றவங்களுக்காகவும் அவன் பிரார்த்தனை பண்ணான். நம்ம சொல்கிறோம் இல்லையா, லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, அந்த மாதிரி மற்றவங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணுறான். அப்போ இது ரெண்டும் சேர்ந்தும்போது அவனுக்கு உடம்புல ரொம்ப நல்ல மாற்றங்கள் வந்தது. நான் கம்ப்ளீட்டாக அவன் வந்து நார்மல் மாதிரி ஆகாட்டினா கூட அவனுக்கு உடம்புல நிறைய மாற்றங்கள் வந்தது அப்படின்னு அதில் அந்த நியூ அந்த மேகசினில் எழுதியிருக்காங்க. அப்போது அதுதான் பைபிள்லையும் எழுதியிருக்காங்க. ஒரு பைபிளில் இருக்குது, go thy way, thy faith hath made thee whole. தைவேனா என்ன? அந்த அந்த ஆழ்மனசோட சக்தி எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி உன்னோட வாழ்க்கையும் மாறும் அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம். அதே மாதிரி இன்னொரு இது, அதாவது நான் ஒருத்தனோட ஃபெய்த்து, ஃபெய்த்துனா நம்பிக்கை, அவனை எவ்வளோ தூரம் காப்பாற்றி இருக்குங்கிறதுக்கு நிறைய எக்ஸாம்பிள் பார்த்துட்டோம். இன்னொரு எக்ஸாம்பிள் இங்கே கொடுத்துருக்காரு. அதாவது ஒரு ஒரு ஆளுக்கு கை கண்ணில் ரொம்ப பிரச்சனை, ஐ ட்ரபிள், சிவியர் ஐ ட்ரபிள்னு தான் கொடுத்துருக்காங்க. என் என்னங்கிறதெல்லாம் பண்ணலை. அவர் டாக்டர் சொல்லிட்டாரு, இதை ஆப்ரேஷன் பண்ணாமல் ஒன்றும் சரியாகாது அப்படின்னு. ஆனால் இவனுக்கு வந்து என்னென்னா, என்னோடய ஆழ் மனசு இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை கொண்டு வந்திருக்கு. அப்போ அந்த இப்போ இந்த பிரச்சனை ஆழ் மனசு கொண்டு வந்திருக்குன்னு இல்லை, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை என் கண்ணில் வந்துருச்சு, அது இந்த என்னோடய ஆழ் மனசுக்கு தெரியும். அப்போ என்னோடய ஆழ் மனசே அதை நேர சரியாக்கிடும் அப்படின்னு அவன் ரொம்ப ஆழமாக நம்பினான். ஓகே, அப்போது அவன் வந்து ஒரு விஷுவலைசேஷன் மெத்தடு ஃபாலோ பண்ணான். இதையும் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அது என்ன விஷுவலைசேஷன் மெத்தடு, என்ன நடக்குதுங்கிறத நம்ம மனசில் க கற்பனை பண்ணி பார்க்குறோம். அப்போ அவன் தூங்க போகிறதுக்கு முன்னே தினமும் ஒரு ஒரு காட்சியை கற்பனை பண்ணி பார்க்குறான். என்னது? அவன் அதே டாக்டர், அவன் டாக் அந்த டாக்டர் வந்து இவன் முன்னாடி வந்து நிற்கிறான். இவன் கண்ணை பார்த்துட்டு ஆச்சரியப்படுறார். ம் எ மிரக்கல் ஹேஸ் ஹேப்பன்டு, ஐயோ இது ஒரு அதிசயம் நடந்திருக்கே உன் கண்ணில் அப்படின்னு அவர் சொல்கிற மாதிரி இவன் கற்பனையில் பார்த்துட்டு அப்படியே தூங்கிடுவான். ஓகேயா? இது மாதிரி ஒரு மூணு வாரம் பண்ணிட்டு அதே டாக்டர்கிட்ட கண்ணை காமிக்க போனான். கண்ணை காமிக்க போகும்போது டாக்டரு கண்ணை பார்த்துட்டு, this is a miracle, what happened அப்படின்னு டாக்டர் கேட்டாராம். அப்போது அறுவை சிகிச்சை இல்லாமலே கண்ணு சரியாயிடுச்சு. இது என்னது அதிசயமாக இருக்கே, இது வரைக்கும் நான் என்னோடய மெடிக்கல் ஹிஸ்ட்ரியில் பார்க்காத ஒரு விஷயம் எப்படி நடந்தது, what happened அப்படின்னு டாக்டர் கேட்குறார். அதுக்கு காரணம் என்ன? அவனோட அந்த விஷுவலைசேஷன் மெத்தடு அவனுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட்டை கொண்டு வந்திருக்கு. அதுக்கு மெயினான காரணம் என்ன? அவனோட நம்பிக்கை. ம் எது எது மேலே நம்பிக்கை? அவனோட ஆழ்மனசில் ம ஆழ்மனசு மேலே நம்பிக்கை. அதாவது அவனோட ஆழ்மனசுக்கு ஹீலிங் பவர், சொல்ல ஒண்ணாத பயங்கரமான சக்தி, ஹீலிங் பவர் உண்டு அப்படின்னு அதை நம்பினான். அது நல்லபடியாக கண்ணை சரியாயிடுச்சு. ஓகேயா? அந்த ஆழ்மனசு ஆழ்மனசு மேலே இருக்க சக்தியை, ஆழ்மனசுக்குள்ளே இருக்க சக்தியை இவன் நம்பினா அது ஆழ்மனசுக்கு சாதகமாக போச்சு. ஆழ்மனசு அவனோட கண்ணை ஆப்ரேஷன் இல்லாமல் சரியாக்கிடுச்சு அப்படிங்கிறது தான். இப்போ இங்கே நம்பிக்கை தான் முக்கியம். ஓகே, ஆழ்மனசோட சக்தியை நம்ம புரிஞ்சுக்கணும், அது மேலே நம்பிக்கை வேணும். ஓகே, அதே மாதிரி இந்த மாதிரி ஏதாவது ஒரு மெத்தடு, பத்து மெத்தட் பார்த்துருக்கோம். ஏதாவது ஒரு மெத்தடு உங்களுக்கு பிடிச்ச மெத்தடு எடுத்து தூங்குறதுக்கு முன்னே காலையில் எழுந்தடித்த உடனே அதை விஷுவலைஸ் பண்ணி பார்த்து நமக்கும் நம்மளை நல்லபடியாக வாழ முடியும். அதனால தான் உன் வாழ்க்கை உன் கையில் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் எட்டாவது சாப்டர் நம்ம பார்க்கலாம். ஓகேயா? நற்பவி நற்பவி நற்பவி.